கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இங்கேருந்து தான் ஆடுகள் சப்ளை ஆகிட்டு இருக்கு.
போதும் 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 போதுண்ணா.
Right, okay. ஆடுகள் எங்கேருந்து வருதுங்க?
அண்ணா ஆடு சந்தையில் தானே, சந்தையில் ஊர்க்காடுகளில், ரெண்டாவது இங்கே லோக்கலில் பாப்பம்பட்டி, பணப்பட்டி, மயிலேறு வளையா, அப்பநாயக்கன்பட்டி, கலங்கல், கொள்ளுப்பாளையா, இந்த லோக்கலில் இருக்கிற வியாபாரிகிட்ட எல்லாமே வாங்குகிறோம்.
சந்தையிலேருந்து. சரிங்க. வெளியில்
ஆடு ஹோல்சேல் கொடுக்குறோம் கடைகளுக்கு, கோயிலுக்கு, கிடாயி எல்லாத்துக்கும் கொடுக்குறோங்க.
ஆ ம் என்ன விலைண்ணா வரும் நம்மக்கிட்ட வாங்கணுன்னா?
நம்மகிட்ட லைவ் வெயிட் உயிரோட 520 ரூபா வருதுங்க.
சரிங்க.
நம்ம முழு ஆட்டு வியாபாரம் தானா, வட மாநிலத்துலேருந்து வாங்கிட்டு வந்து எல்லா கடைக்கும் சப்ளை எல்லாம் ஹோல்சேல் பண்ணுறதுனா, நம்ம அதே ஃபங்க்ஷனுக்கு எதாக இருந்தாலும் கேட்ரிங்க்கு எல்லாம் கொடுக்குறோன்னா, அதே மாதிரி கோயிலுக்கு நன்கொடைக்கு ஆடு எல்லாமே கருப்பு கிடாயி எல்லாம் கொடுப்போண்ணா.
சரிங்க. ஆ ம் ம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் கறிக்கு ஆடு தேவைன்னு பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல அது அட்டகாசமான பதிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம் வணக்கம் வாங்க. அண்ணா நம்ம பேர் ராம் பிரசாத்துங்க, இருக்கிற நசனாங்கிமலைங்க, பூச்சூர் மெயின் ரோடு முன்னாடி கடைங்க.
சரிங்க. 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 ஓகே.
அப்புறம் இருக்கிற ஆளுகெல்லாம் வண்டி அங்கே நிற்கிதுண்ணா, ஆட்டு வண்டி.
ம் ம்
எல்லாம் சந்தை எல்லாம் நாட்டாடு தாங்க.
ம்
இங்கே கொண்டு வந்து எல்லாம் இறக்கி அவங்கவுங்க கடைக்கு லோடு பண்ணி சப்ளை பண்ணி அங்கங்கே அங்கங்கே கடை நல்லாம்பாளையா, கவுண்டம்பாளையா, துடியலூர், பெருநாயக்கம்பாளையா, தொப்பம்பட்டி, ராய்க்குவேலை பிரிவு அங்கங்கே அவங்கவுங்க கடை இருக்குதுண்ணா.
ம்
எல்லாத்துக்கும் இங்கேருந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறாங்கண்ணா.
ம் ஆடுகள்லாம் எங்கேருந்து கொண்டு வர்றீங்க?
அண்ணா இங்கேருந்து லோக்கல் தானே, கன்னிவாடி, மணல்மேடு, நரிக்கல்பட்டி, ஒட்டஞ்சத்திரா, பவித்ரா, முசிறி, இந்த லைன் பீஜாப்பூர் இது வரைக்கும் போகுதுண்ணா.
ம்
கிழக்கு மெட்ராஸ், சென்னி அது வரைக்கும் போகுதுண்ணா.
ஆடுகள் எங்கேருந்து வருதுங்க?
அண்ணா ஆடு சந்தையில் தானே, சந்தையில் ஊர்க்காடுகளில், ரெண்டாவது இங்கே லோக்கலில் பாப்பம்பட்டி, பணப்பட்டி, மயிலேறு வளையா, அப்பநாயக்கன்பட்டி, கலங்கல், கொள்ளுப்பாளையா, இந்த லோக்கலில் இருக்கிற வியாபாரிகிட்ட எல்லாமே வாங்குகிறோம், வாங்கி கொண்டு வரோண்ணா.
சந்தையிலேருந்து. சரிங்க. சரிங்க. இப்போ கறிக்காக கடைகளுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா,
இப்போ யாருக்காவது ஆடு தேவைப்படுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாண்ணா.
சரிங்க. நம்மளோட இடம் எங்கே இருக்குங்க?
அண்ணா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அத்திப்பாளையம் 4 ரோடுண்ணா.
சரிங்க.
4 ரோட்லேருந்து நேராக வடக்கு வந்தீங்கன்னா நேராக கீரணத்தை புதுப்பாளையண்ணா, இது இந்த ஊர்.
ம் சரிங்க.
இதுலேருந்து நேராக சரவணம்பட்டி ஐடிஐ கம்பெனி, ஐடிஐ பார்க்கு போகிற வழின்னா அதுக்கு முன்னாடியே இருக்குதுண்ணா.
ஆ
4 ரோட்லேருந்து முன்னாடியே.
சரிங்க. இப்போ என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க நம்மக்கிட்ட?
அண்ணா கிலோ வந்து 600 ரூவாயிலேருந்து கிலோ 900 ரூபா வரைக்கும் கொடுக்குறேண்ணா.
சரிங்க.
கருப்பு கடாய் வந்து கிலோ 600, 550 இந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறேண்ணா.
ம்
கறி வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூவாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் இங்கே மட்டன் இருக்குண்ணா, கிடைக்குண்ணா.
கிடைக்கும். ஓகே. செம்மறி நம்மக்கிட்ட கிடைக்குது.
ஆ கிடைக்குண்ணா, ஆனால் அதுவும் 600லேருந்து 900 ரூபா வரைக்கும், அதுலேயும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குண்ணா, பொருளுக்கு தகுந்த மாதிரி இருக்குண்ணா.
செம்மறி என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க? சரிங்க. சரிங்க. இப்போ யாருக்காவது கடைக்கு டெலிவரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிடுவீங்களா?
ஆ பண்ணிடுவாங்கண்ணா.
பண்ணிடலாம்.
ஓனர் இருக்கிற அப்படின்னா கோகுலு, வேலுச்சாமின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்கிறாங்கண்ணா இங்கே ஓனரு.
ம் ஆ சரி சரி.
அவங்க பண்ணிடுவாங்கண்ணா. அவர் கோகுலுங்கிற வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாருண்ணா. அவர் வந்து கடை வந்து நல்லாம்பாளையங்க.
இன்னொருத்தர் கடை வந்து துடியலூருக்கு இந்த பக்கம் சேரன் மாநகர் கிரிம்டோரியத்துக்கு நேர் ஆப்போசிட்டு வேலுச்சாமி மட்டன் ஸ்டாலுன்னு அங்கே கேட்டாலே சொல்லுவாங்கண்ணா.
ம். கறி கடையும் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கறி வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாண்ணா.
மொத்த விலையில் நீங்கள் என்ன கறி ரேட்டுக்கு என்ன ரேட்டு? என்ன ரேட்டுக்கு?
அண்ணா நான் 840 ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறேண்ணா.
840 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா.
ரொம்ப நன்றி. அதான் ஃபங்க்ஷனுக்கு ஆடு கெடா தேவைப்படுறவங்க உங்களோட நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.